அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. Title பார்த்தோன்னே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், காலிஃப்ளவரில் கூழா அப்படின்னு. ஆமாங்க, இது ஒரு பேலியோ உணவு. காலிஃப்ளவரில் ரைஸ் மாதிரி செஞ்சு அதில் செய்கிற கூழ். நம்ம பழைய சாதத்தில் கூழ் செஞ்சு குடிப்போம்ல, அதே மாதிரி தான். இப்போ அதுக்கு காலிஃப்ளவரை நல்ல பெரிய பெரிய துண்டாக இது மாதிரி ஒரு அரை பூ எடுத்திருக்கேன். தண்ணியை கொதிக்க வச்சு காலிஃப்ளவர் அதில் சேர்த்தி கொஞ்சமாக உப்பு போட்டு அந்த சூடில் சின்ன சின்ன பூச்சி புழுவெல்லாம் இருந்தால் போகிறதுக்காக வைப்போம்ல, அது மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக முருங்கை இலை போட்டு சுற்றி செஞ்ச உப்பு, கல் உப்பு, இந்து உப்பு போட்டிருக்கேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா அதை எடுத்து இது மாதிரி கரண்டி வச்சு வடித்து எடுக்கணும். அப்போ தான் புழு பூச்சி எதாக இருந்தாலும் கீழே தங்கிடும் தண்ணியில். இதை நல்லா ஆற வச்சு கேரட் துருவுறதில் துருவி எடுத்து குக்கரில் வேக வைக்க போகிறோம். தே கேரட் துருவுறதில் அந்த சின்ன சின்னதாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஓட்டையில் துருவும் போது அரிசி மாதிரி வந்துடும். இதை வந்து குக்கரில் சேர்த்தி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு நம்ம வேக வச்சோன்னா நல்லா வெந்துடும். அந்த சின்ன சின்னதாக அரிசி அளவுக்கு தான் இருக்கும் அது. அதையுமே மேஷர் வச்சு இது மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கலாம், கடைஞ்சிக்கலாம். இது மோ தயிர் ஒரு கப் அளவுக்கு, இது அளவெல்லாம் இல்லை, நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான். இதை வந்து நல்லா பீட்டர் வச்சு தயிரை அடிச்சுக்கலாம், கலந்துக்கலாம். இப்போ இந்த குக்கரில் இருக்கிற தண்ணி, அந்த காலிஃப்ளவரோடு இருக்கிற தண்ணியை நல்லா ஆறிடுச்சு. சூடாக இருக்கும்போது நம்ம வந்து இதை செய்யக்கூடாது. காலிஃப்ளவரை ரெண்டு மூணு விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு ஆறுனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி அதில் தயிர் சேர்த்திருக்கேன். இது மாதிரி பாருங்கள், இப்போ நம்ம பழைய சாதத்தில் செய்கிற கூழ் மாதிரியே தான் இருக்குது பார்க்க. கூட எப்பவும் போல் வெங்காயம். நான் குக்கர்லேயே அதே இதை செய்கிறதுனால உங்களுக்கு குக் சூடாக இருக்குமோ அப்படிங்கிற டவுட் இருக்கலாம். அப்படி இல்லை, நல்லா ஆறிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் வச்சு செய்கிற மாதிரி தான் இது. இது கூடவே நம்ம வந்து பச்சை மிளகா பச்சை மிளகாவோ கருவேப்பிலையோ நம்ம பொதுவாக என்னென்ன வந்து கூழுக்கு போட்டு குடிப்போமோ அது மாதிரி குடிக்கலாம். எனக்கு வெங்காயம் போட்டால் மட்டும்தான் பிடிக்கும், அதனால் வெ வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு பேலியோ உணவு. சும்மா நார்மலாக இருக்கிறவங்க எல்லாருமே குடிக்கலாம். நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஒரு காலிஃப்ளவர் கூழ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen.